விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பேசி முடிச்சோன்னே ஒரு 1.5 நிமிஷத்து வீடியோ ஒன்று வரும். அதை பார்த்துட்டு உங்களுடைய பதிலை கீழே பின் பண்ணுங்கள். ஸோ ஒரு மக்காசோளம் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு சக்கை மட்டும் வயலில் கிடந்தது. ஸோ அது என்ன சக்கை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறப்ப அந்த சக்கையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் இருந்துச்சு. மக்காசோளத்தில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த சக்கை, அந்த இது இருக்கு இல்லையா, தண்டு, அதை நான் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த இதுவும் அந்த மக்காசோளமும் வந்து பார்த்திங்கன்னா கலரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஒடிச்ச கலரு. ஸோ அது என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் சப்போஸ் அவங்க அந்த வெரைட்டி பயன்படுத்தி இருந்தால் அது என்ன கம்பெனி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுவாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
சரி போடலாம். படத்தை எடுத்துட்டு
சதீஷா,
சொல்லுங்கண்ணா.
படத்தை எடுத்து எடுத்து போடலாம்.
அது ஆட்டுக்குட்டி வரதுனால தான் மூடி வச்சிருக்குது, இல்லைன்னா எடுத்து விட்ருப்பேன்.
ஆ வயலுக்கா? சரி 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 போடலாம்.